நாம இன்னைக்கு அரை கிலோ சிக்கன் பிரியாணி குக்கர்ல குழையாம ரொம்பவே ஈஸியா டேஸ்டியா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது அரை கிலோ இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். அடுத்து பிரியாணி செய்யறதுக்காக குக்கர்ல அஞ்சு குழிக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்திருக்கேன். இது ஐம்பது எம்எல் இருக்கும். நீங்க இதுல பாதி நெய் கூட சேர்த்துக்கலாம். இதுல மூணு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, சின்ன கல்பாசி, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பெரிய பல்லாரிய நீளமா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பல்லாரியை எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க. இதோட பல்லாரி வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு, ரெண்டு பச்சை மிளகாவை முழுசா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த எல்லாத்தையும் எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க. பல்லாரி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த டைம்ல ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாத்திக்கோங்க. அப்பந்தான் இஞ்சி பூண்டு விழுது அடி பிடிக்காம இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் இதுல கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். நீங்க வெறும் மிளகாய் தூள் சேர்த்தீங்கன்னா முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லயே இருக்கட்டும். இதோட ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதையும் மசாலாவோடையே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட ரெண்டு பழுத்த தக்காளி பழத்தை நீளமா கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க. தக்காளி நல்லா குழைவா வதங்கி வரணும். நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு பொருளையும் வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்டா வரும். தக்காளி நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கினதும் இதோட நாலு டேபிள் ஸ்பூனுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. இதையும் மசாலாவோடைய நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதோட நாம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்திருக்கேன். நீங்க அரை கிலோ சிக்கன் கூட சேர்த்து பண்ணலாம். சிக்கன் கொஞ்சம் கூடுதலா சேர்க்கும் போது பிரியாணி இன்னுமே டேஸ்டா வரும். சேர்த்திருக்கிற சிக்கனை மசாலாவோட சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ இதோட நம்ம அரிசி அளந்த டம்ளர்லயே அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்படி வேக வைக்கிறதால மசாலா எல்லாம் சிக்கன்ல நல்லா சேர்ந்து சிக்கன் சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லயே இருக்கட்டும். இடையில மூடியை ஓபன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் முக்கால்வாசி வெந்து வந்திருக்கு. இப்போ அரிசி அளந்த டம்ளர்லயே ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் கணக்கு. நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்ததால மூணு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். சிக்கன் வேக வைக்கிறதுக்கு அரை டம்ளர் சேர்த்ததால இப்போ ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் ஊற வச்ச பாஸ்மதி அரிசிய தண்ணிய நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசிய நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணிய ஒரு ஸ்பூன்ல எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு ஒரு கல் அதிகமா இருக்கணும். எனக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப கடைசியா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு நாம குக்கரை மூடி மிதமான தீயில ஒரு விசில் வச்சா கரெக்டா இருக்கும். இப்போ குக்கர்ல ப்ரெஷர் போய் பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ குக்கரை ஓபன் பண்ணலாம். பாருங்க, அரிசி எப்படி மலர்ந்து வந்திருக்கு. அரிசி கொஞ்சம் கூட குழையவே இல்லை, ரொம்பவே பெர்ஃபெக்டா வந்திருக்கு. குக்கர்ல ப்ரெஷர் போனதும் உடனே ஓபன் பண்ணிடாதீங்க. பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓபன் பண்ணுங்க. அப்பதான் பெர்ஃபெக்டான பிரியாணி கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி பெர்ஃபெக்டான பிரியாணி வேணும்னா நான் சொன்ன மாதிரி அளவுகளோட வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஆர்டிகுக் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு ரெசிபில பார்க்கலாம். நன்றி.